ஒரு செகண்டுக்கு 2 லட்சம் கன அடி தண்ணீர் ஓடிட்டுருக்கிற இந்த காவேரி ஆற்றில் நம்ம அணை கட்டுறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு வந்து பயங்கரமான ஏதாச்சும் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் கொடுத்த ஐடியா தான் இதுங்க. நம்ம வந்து கல்லாக போட்டு அந்த பெரும் பெரு கல் நல்லா ஹோல்ஸ் இல்லாமல் ஃபுல்லாக மோல்டான ஒரு ரவுண்ட் ரவுண்ட் கல் எடுத்துகிட்டு வந்து நிறைய ஊர்கள்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. யோசிச்சு பாருங்கள், 2000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு டெக்னாலஜியுமே இருக்காதுங்க, எந்த ஒரு இயந்திரமோ எதுவுமே இருக்காது. மாட்டு வண்டி, மாடு, குதிரை, யானை இதெல்லாம் தான் இருக்கும். இதை வச்சு பல ஊர்களில் இருந்து வந்து ஒரு ஈவனான சைஸில் நிறைய கல்லை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து அதை வந்து அளந்து மெஷர் பண்ணி இந்த இடத்துல நம்ம வந்து கல்லணை கட்டினா தான் வந்து தண்ணியை வந்து நம்ம அந்த ஃப்ளோவை கம்மி பண்ண முடியும், அதுக்கப்புறம் வந்து வெள்ள பாதிப்பு தடுக்க முடியும், நம்ம தண்ணியும் சேவ் பண்ண முடியும்னு நினச்சி பர்டிகுலராக அந்த இடத்த கால்குலேட் பண்ணி அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு கல்லை போடுறாங்க. கல்லை போட்டதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு பேஸ்டாட்டம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த பேஸ்ட் வந்து வெறும் மண்ணுனால் ஆன பேஸ்ட். ஆனால் அந்த எப்படி அந்த பேஸ்ட் உருவாக்குனாங்க, அது தண்ணியில் கரையாத மாதிரி இருக்குது. இன்ன வரைக்கும் எந்த ஒரு டெக்னாலஜினாலையும் வந்து அந்த பேஸ்ட் எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிறதையே வந்து கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டை ஊற்றி அதுக்கு மேலே ஒரு கல் போடுறாங்க. அந்த கல் வந்து மண்ணுக்குள்ளே போய் செட்டில் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பேஸ்ட் போட்டு இன்னொரு கல், இந்த மாதிரி அடுக்கி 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 தான் இந்த கல்லணையை வந்து கட்டியிருக்காங்க நம்ம தமிழர்கள். இப்போது இது செய்யணும் அப்படின்னா வந்து நிறைய ஆட்கள் வந்து தேவைப்படுறாங்க இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் நிறைய இடத்துல சண்டை போடுறதுக்கு போவார் இல்லையா நம்ம கரிகால சோழன். அங்கே இவர் வந்து ஜெயிச்ச இடத்துல அங்கே இருக்கிற வீரர்கள் எல்லாம், போர் வீரர்கள் எல்லாம் வந்து அடிமை வீரர்களாக வந்து இங்கே கூட்டிகிட்டு வர்றாங்க. இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்கள வந்து இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சுருக்காங்க. நிறைய சோல்ஜர்ஸ் வந்து அந்த மாதிரி இவங்களுக்கு கிடைச்சதுனால இந்த வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து இவர் வந்து ரொம்ப கொடுமை பண்ணார் அப்படின்ட்டுலாம் இல்லை. அந்த காலத்தில் இது வந்து இந்த வாரில் ஜெயிச்சவங்க வந்து அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து தன் நாட்டுக்கு அடிமை வீரர்களாக வந்து கொண்டு வர்றது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இவர் பண்ணி இந்த கல்லணையை கட்டுறதுக்கு அவங்கள வச்சே மூவ் பண்ணி மூவ் பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்ட்ராங்காக இந்த கல்லணையை வந்து கட்டியிருக்காருங்க நம்ம கரிகால சோழன். இந்த டேம் கட்டின பர்பஸ் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மழை பெஞ்சால் அந்த வாட்டர் ஃப்ளோவை வந்து கம்மி பண்ண முடிஞ்சது. அந்த ஃப்ளட் டைமில் இந்த டேம் நிறைஞ்சது அப்படின்னா கொள்ளிடம் டேமுக்கும் வந்து அவங்க வந்து திருப்பி விடுறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அங்கே இருக்கிற பாசனங்கள் வந்து நிறையா விவசாய பூமிக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து போய் சேருது. இதனால் விவசாயமும் கெட்டு போகாமல் இருக்குது. மழை இல்லாத காலத்தில் அவங்க சேமித்து வச்ச அந்த தண்ணீர் வந்து விவசாயத்துக்கு யூஸ் ஆகுது. இதனால் தஞ்சையிலேயே, அந்த தஞ்சை டெல்டா மாவட்டத்திலேயே வந்து அவங்களாலேயே பயிர் உருவாக்கி அவங்களோட செலவை அவங்களே மேனேஜ் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம கரிகால சோழன் இந்த திட்டத்தை வந்து அற்புதமாக செயல்படுத்தியிருக்காருன்னே சொல்லாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே வந்து நம்ம அந்த கல்லணை விசிட் பண்ண போனோம் அப்படின்னா அங்கே நம்ம கரிகால சோழனுக்கோசரமே வந்து ஒரு மணிமண்டபம் அமைச்சிருப்பாங்க. அந்த மண்டபத்தில் யானை மேலே பயங்கர கம்பீரமாக 2000 வருஷத்துக்கு முன்னாடி நான் கட்டினதை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழ மன்னன் கரிகால சோழன் கம்பீரமாக அதில் வந்து உட்காந்துருப்பாருங்க. மறக்காமல் அங்கே போனீங்கன்னா இந்த இடத்தையும் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்னமோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.